எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வாஸ் வாஸ்து குறைபாடு வீட்டில் சில வீட்டுகளில் இருக்கும், எல்லா வீட்டுகள்லேயும் இருக்குது வாஸ்து குறைபாடு. அந்த வாஸ்து குறைபாடை ஈஸியாக சரி செய்கிறதுக்கு உண்டான ஒரு ரெமிடி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். நம்ம வீட்டில் வந்து என்ன தான் வந்து நம்ம சாமி கும்பிட்டாலும் சரி, என்ன தான் சம்பாரித்தாலும் சரி, சில நேரங்களில் வந்து அது குறைபாடாகவே இருக்கும். வீட்டுகளில் வந்து பணம் தங்காது, கடன் வந்து அதிகமாக வரும், செல்வ செழிப்பு இருக்காது, இந்த பண பிரச்சனைகள், சண்டை சச்சரவு இந்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்கும். இதுக்கான ஒரு ரெமிடி தான். நீங்கள் வந்து நகை கடையில் வந்து பஞ்சலோக நாணயம்னு அப்படின்னு இருக்கும். உங்களுக்கே தெரியும். அதில் என்னென்னா இரும்பு, தாமிரம், செப்பு, வெள்ளி, தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து விதமான நாணயம் இருக்கும். இதை வந்து நகைக்கடையில் வந்து நம்ம கேட்டோம்னா கொடுப்பாங்க, பேக்கெட்டில் இருக்கும். அந்த வாஸ்து பரிகாரம் பண்ணுறதுக்காக வச்சுருப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்துட்டு ஒரு நல்ல நேரம் பார்த்து நல்ல நாளில் போய் வாங்கிட்டு வாங்க. அதை என்ன பண்ணுன்னா, நம்ம வாசக்கால் வாசப்படி இருக்கு இல்லையா, அங்கே வந்து நம்ம அதை லைனாக வச்சு இந்த அஷ்டபந்தனம்னு ஒன்று இருக்குது. இது வந்து பல்வேறு மூலிகைகளால் தயாரிக்கப்பட்டது. இது வந்து கோவில் கும்பாபிஷேகம் பண்ணும்போது இதை தயார் பண்ணுவாங்க கோவில் கும்பாபிஷேகத்துக்கு. இதுவும் வந்து நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். இதை நீங்கள் வாங்கிட்டு வந்து சூடு பண்ணி வாசலில் வந்து படிக்கட்டில் வந்து லைனாக ஒட்டிடுங்க. லைனாக வச்சுட்டு ஹீட் பண்ணி அதில் வச்சு நீங்கள் ஒட்டிடுங்க. ஒட்டி வச்சிட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் உள்ள வாஸ்து குறைபாடுகள் அத்தனையும் நீங்கிவிடும். வாசல் படிக்கு மேலே வந்து நீங்கள் மெயின் என்ட்ரன்ஸ் வாசலில் இருக்கும்ல, அந்த வாசல் படிக்கு மேலே நீங்கள் இதை லைனாக ஒட்டி வச்சிடணும். இதை ஒட்டி வச்சுட்டு வச்சுட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் தீய சக்திகளே இருக்காது. செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் வீட்டில் அதிர்ஷ்டமும் நிறைய வந்துகிட்டே இருக்கும். இதை போய் ஒரு சுப முகூர்த்த நாளில் நல்ல நேரம் பார்த்து வாங்கணும், அதுதான் முக்கியம். இதை வாங்கிட்டு வந்து நீங்கள் பத்திரமா வச்சுருந்து அந்த வாசலில் வந்து நீங்கள் ஒட்டி வச்சிடுங்க. எந்த தீய சக்தியும் உள்ளே வர விடாது. அது எந்த வீடாக இருந்தாலும் சரி, நீங்கள் வாடகை வீடாக இருந்தாலும் சரி, இல்லை சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வாஸ்து குறைபாடு உங்கள் வீட்டில் இருக்குது, நிம்மதி இல்லாமல் இருக்குது, சண்டை சச்சரவு இருக்குது, பணப்பற்றாக்குறை இருக்குது, பணமே தங்க மாட்டேங்குது, எந்த எந்த சுப நிகழ்ச்சியும் நடக்க மாட்டேங்குது, வீட்டில் எப்போதும் நிம்மதி இல்லாமல் இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இதை மாதிரி இந்த பரிகாரத்தை பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான பரிகாரம். இந்த இந்த மாதிரி வீடியோக்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.